மூன்று பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை. அந்த பெண் பெண் வந்து மயக்க நிலையில நைட்டு பத்தரை பதினொன்றுக்கு இந்த இன்சிடென்ட் நடந்ததா சொல்லப்படுது.
ஆ.
மூணு மணிக்கு தான் அந்த ஆண் நண்பரே சொல்லி அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த ஒரு அந்த ஒரு மயக்க நிலை, உடம்பு வேதனை, வலி, அதை தாண்டி மனவேதனை. ஏன் இவ்வளவு அவசரம்? She's an adult. College முடிச்சுட்டு நம்ம நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிருக்கலாம். தயவு செஞ்சு அந்த விக்டிம் பிளேமிங் ஷேமிங்காக பண்ணாதீங்க. யாராவது வந்து அந்த இடத்துல வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இருக்காங்களா? அந்த பையனை அங்கே வந்து ரெக்வரி பண்ணி ஜிஹெச் கூட்டு போகும்போது அந்த பையன் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் ஹாஸ்பிட்டலில் சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் செக்ஷன் செவன்ட்டி கேங் ரேப்பை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன் இந்த மாதிரி கேசஸ்ல ஏன் பண்றவங்கள ஏன் யாருமே நம்ம கை காட்டுறதே இல்லை, ஏன் கேள்வி கேட்கறதே இல்லை? கற்புன்றது ஆண்களுக்கும் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ எங்க உட்காந்து பேசினாலும் என்ன பண்ணாலும் அது ஆண்கள் ஏன் மிஸ்யூஸ் பண்ற வகையிலையும் டேக் it for granted வகையிலையும் ஏன் பார்க்கணும்?
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேளை லவ்வே பண்றாங்க, ஒரு வேளை ஆண் நண்பர்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயா இருந்தா யாராவது பார்த்துட்டு போய் சொல்லிடுவாங்க. நிறைய பேர் மேரேஜ் முன்னாடி அவச அவசரப்படுறது இன்னைக்கு நிறைய கேசஸாகவும் ரெஜிஸ்டர் ஆகுது.
ம். ம். ம்.
என்னை வந்து ஏமாத்திட்டாங்க, அந்த மாதிரி கேசஸும் இன்னைக்கு நிறைய வருது.
நிறைய.
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் கூட வந்து செக்ஷுவலாக இருந்துட்டாங்க, அதனால என்ன குழந்தை இதுவாகும்போது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்த குழந்தைய அபார்ட் பண்ணலன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இது எல்லாமே இவன் தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கிற வரைக்கும் யாருக்கு இங்க கஷ்டம்?
ம்.
இன்ன வரைக்கும் ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணை வெளியில வந்து நான் இந்த லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கேங்கன்னு சொன்னா என்ன நடக்குது?
கண்டிப்பா.
அண்ணன் அங்கிருந்து அடிச்சு மிரட்டி துரத்திட்டாங்கன்றது ஒண்ணு, ஓகே.
ம்.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த ஆண் நண்பர் மயக்கம் தெளிஞ்சு முதல்ல கால் பண்ணது ஹண்ட்ரடுக்கு தான்.
ஆமா.
அது கண்டிப்பா நம்ம ஒரு வகையில பாராட்டணும் இல்லையா?
கண்டிப்பா. அத மறை ஓடல.
அங்கதான் அந்த பொண்ணை விட்டுட்டு போலியே. நிறைய விஷயம் நடக்குதுங்க.
ம்.
ஆனா என் வீட்டுல தெரிஞ்சோம் ஐயோ அவ்வளவுதான், எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. சப்போர்ட் எல்லாம் நான் தனியா என்ன பண்ணுவேன்?
ம். ம்.
Moral support, financial something secondary, moral support வேணும்.
ச okay. ஆ.
இங்க அந்த பையன் அந்த விஷயத்தை இனிஷியேட்டிவ் எடுத்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் வெளியிலேயே வந்திருக்கு.
கண்டிப்பா. இவ்வளோ தூரம்.
பி ஃப்ராங்க், எத்தனையோ மேட்ரிமோனியல் கேசஸே என்னை வந்து செக்ஸ் டார்ச்சர் பண்றாருன்ற அளவு கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது.
ம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது வந்து அந்த செய்தி ரொம்ப துயரமான செய்தி. அதை தான் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நேரத்தில் இந்த செய்தி வேறு வகையில் பேசப்படுது மேடம். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளியாக்க முயற்சி முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது சரியா? எல்லாருமே கேட்கறது என்னன்னா, ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் வழக்கறிஞன்றனால இதுக்கான சரியான விளக்கத்தை கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிக்க போனவங்க அந்த இடத்துல படுக்க போனாங்களான்ற மாதிரி வரைக்கும் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சரியானதா? இப்படி பேசுறதுக்கு உங்களுடைய பதில் என்ன மேடம்?
இதற்கான கண்டனத்தை வந்து எல்லாம் அனானிசிட்டி கேஸ்லேயே நிறைய தெரியப்படுத்தணும் இல்லையா? ஏன்னா அனானிசிட்டி கேஸ்லேயே இதே மாதிரியான விஷயங்கள் தான் அங்கே நடந்தது.
ம்.
அந்த பெண் வந்து படிக்க போனோம், ஏன் வந்துட்டு அந்த பெண் அந்த புதருக்குள்ள என்ன வேலை, அந்த பொண்ணு வந்துட்டு புதருக்குள்ள போய் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் பேசுறவங்க எல்லா இடத்துலயும் உட்காந்து பேசலாமே, அதுக்குள்ள உட்காந்து பேசணுன்ற அவசியம் என்ன இருக்கு?
ம். ஆ. ஆ. ம்.
ஸோ அவங்க பிரைவேட்டா இருந்ததை ஞானசேகரன் எடுத்து மிரட்டினதுனால தான் அந்த பொண்ணு பயந்துருச்சுன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நியாயப்படுத்தும் விதத்துல தான் இருந்தது அந்த இடத்துல இல்லையா?
அ. ம். ம்.
ஏன்னா சி இங்க என்ன அதையே உலகம் அதே வந்து கமெண்ட் பண்றவங்க அதையே யோசிக்கிறவங்க ஏன் இந்த பக்கம் திருப்ப மாட்டேங்கிறாங்க? யார் எங்க உட்காந்து பேசிட்டு இருந்தாலும் யார் என்ன பண்ணாலும் இங்க போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்.
I mean opposite side கேட்குறேன்.
அப் ஆ ஆ.
அதே ஞானசேகரனுக்கு, ஏன்னா நான் திரு நான் நிறைய இதிலே பேசியிருக்கேன், நான் இதை இப்படி பேசினா நம்ம டோட்டல் ஃபெமினிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிடுவாங்க.
ம்.
பட் அதெல்லாம் தாண்டி yes at the other end feminist அப்படிங்கிற பேர்ல சில பெண்களும் அதை தப்பாக மிஸ்யூஸ் பண்றாங்க.
கண்டிப்பா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆ.
ஏன்னா real feminism is something different. ஏன்னா வந்துட்டு நான் இருக்கேன்ப்பா வாழ்க்கையில, நான் வந்து ஒரு ஆணுக்கு நிகராக நான் படிக்கணும், ஒரு ஆணுக்கு நிகராக நான் போய் ஒரு போஸ்டிங்ல உட்காரணும், இந்த ஆணுக்கு நிகராக நான் சம்பாதிக்கணும், நான் குடும்பத்தை வழி நடத்தணும், நான் எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணணுன்றதா ரியல் ஃபெமினிசம்.
ம், ம். ம், ம். கண்டிப்பா. ம்.
ஓகே, பட் சில பேர் இன்னைக்கு எப்படி சில பெண்களும் அதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஆண்கள் மாதிரி நானும் வெளியில போகணும், ஆண்கள் ஸ்மோக் பண்ணால் நானும் பண்ணணும், ஆண்கள் ட்ரிங்க் பண்ணால் நானும் ட்ரிங்க் பண்ணணும், ஸோ அப்போ அது ஃபெமினிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்.
ம். நான் அத மட்டும் தான் ஃபெமினிசமா நெனச்சுக்கிறாங்க.
Exactly, but that is a fake feminism. அது அப்படி தான் டிஃபைன் பண்ணணும்.
ம், ம்.
பட் அதை தாண்டி எப்படின்னா என்னோட செல்ஃப் டெவலப்மெண்ட், நான் யாருன்றது நல்ல வழியில ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணி நான் இந்த உலகத்துக்கு நிரூபிப்பேன், நான் ஒரு விதைய ஒரு விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதான் ரியல் ஃபெமினிசம் ஆக்சுவலி.
ஓகே.
இதையே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆண்களும் நம்ம இதை இப்போ பெண்களுக்கு நிறைய டேக் கொடுக்குறாங்க, சொல்ற மாதிரி பெண்கள்னா உத்தமையா இருக்கணும், பெண்கள்னா பத்தினியா இருக்கணும், அமைதியா இருக்கணும்னு.
இந்த மாரியான வார்த்தை. ஆ, ஆ.
அந்த டே அந்த டேக் ஏன் ஆண்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ம், ம், ம்.
ஏன் சி இங்க அதே மாதிரி என்ன நடந்தாலும் at the end of the day suffer ஆகுறது பெண்கள் தான். பயாலஜிக்கல் நேச்சர் கூட சொல்றேன். ஓகே, ஏன்னா ஆண்கள் என்ன தவறு எவ்வளோ தவறு செஞ்சுட்டு போனாலும் ஒரு குழந்தைன்ற ஒரு விஷயம் சுமக்கிறதோ அடுத்தது அதை தாண்டியான விஷயங்கள் போகும்போது அந்த பெண்களுக்கு தான்.
ம், ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போதும் அந்த லைஃப் கேள்விக்குறி ஆகிறது வந்து அந்த பெண்களுக்கு தான்.
பெண்களுக்கு.
ஓகே, ஏன்னா எந்த ஒரு பயாலஜிக்கல் சேஞ்சும் அந்த இடத்துல இருக்க போறது இல்லை.
ம்.
ஏன்னா ஏமாத்தணுன்ற நோக்கோட வருவாங்க. எந்த ஒரு மென்டல் சேலஞ்சஸும் அந்த இடத்துல ஆண்களுக்கு இருக்க போறது கிடையாது. ஏமாத்துற இடத்துல சொல்றேன், பெண்கள் தான் அந்த இடத்துல ஃபேஸ் பண்றாங்க.
ம், ம்.
சில இடத்துல ஆண்களும் ஏமாற்றப்படுறாங்க, அது அது வந்து வேற கேட்டகரி. ஓகே, அப்படி இருக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏன் அந்த ஞானசேகரனை நோக்கியோ இல்லைன்னா அதுக்கப்புறம் I think நமக்கு நிறைய கேஸ் ரெஜிஸ்டர் ஆச்சு. ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ்க்கு நிறைய அஃபிஷியல்ஸ் மீட் பண்ண போவாங்க.
ம், ம்.
அதாவது பாஷ் கமிட்டியாக இருக்கட்டும், பாஷ் கமிட்டியாக இருக்கட்டும், சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், நிறைய ஸ்கூலுக்கு போய் நிறைய குழந்தைங்களை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸை, நிறைய மாணவிகளை மீட் பண்ண ஆரம்பிச்சப்பறம் நிறைய விஷயங்கள் வெளியே வந்தது இல்லையா?
ம், ம், ம்.
அதாவது ஸ்கூலில் நடக்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ்னாலே, காலேஜில் இருக்க ப்ரொஃபஸர்ஸ்னாலே நடக்குது, வீட்டுக்குள்ளே உறவுகளால் நடக்குது. ஓகே, அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து ஸ்கூல் போகிற பெண்களுக்கு, காலேஜ் போகிற மாணவிகளுக்கு, ஒர்க் பண்ணுற இடத்துல கர்ப்பிணிகளுக்கு, பாலூட்டும் தாய்மாருக்கு, மூதாட்டி வரைக்கும் நடந்ததா இல்லையா?
ம், ம். ஒரு எண்பது வயது மூதாட்டி வரையும் நடக்க தான் செய்யுது.
இவ்வளோ விஷயம். ஏன்னா இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெண் வந்து தவறாக ட்ரெஸ் பண்ணா, தவறாக மீன் சொசைட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன், அந்த பொண்ணு தப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் அவங்களை அட்ராக்ட் பண்ணிடுச்சு அப்படின்வாங்க.
ம். ம்.
ஓகே,
குற்றம் செய்யறவன யாரும் கேள்வி எழுப்புறதில்ல.
பிறந்த குழந்தைக்கு நடக்குது, அப்போ அந்த குழந்தைக்கு அதில் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இப்போ பெட்ஷீட்லாம் இது ஒரு மூதாட்டி அவங்களுக்கு நடக்குது, அப்போ அது எந்த வகையில் சொல்ல முடியும்?
ஆ, அந்த குழந்தை என்ன தவறு பண்ணுச்சு?
இதெல்லாம் அகெயின் ஏன் இந்த மாதிரி கேசஸில் ஏன் பண்ணுறவங்கள ஏன் யாருமே நம்ம கை காட்டுறதே இல்லை, ஏன் கேள்வி கேட்கறதே இல்லை?
ம், ம், ம்.
ஓகே, ஸோ இதே வந்துட்டு இந்த உத்தமி டேகு, பத்தினி டேக் எல்லாம் ஆண்கள் சைடே வச்சுப்போமே, ஒருவேளை ஆண்களுக்கும் அது இருக்குதானே, கற்புன்றது ஆண்களுக்கும் இருக்கு இல்லையா?
ம். கண்டிப்பா.
அப்போ எங்க உட்காந்து பேசினாலும் என்ன பண்ணாலும் அது ஆண்கள் ஏன் மிஸ்யூஸ் பண்ற வகையிலையும் டேக் it for granted வகையிலையும் ஏன் பார்க்கணும்?
ம், ம்.
சரி, பெண்களுக்கு ஏன் இதே ஈசிஆர்ல அந்த பெண்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த பொண்ணுங்க கிட்ட ப்ரூஃப் பண்றதுக்கு அந்த வீடியோ இருந்ததுனால தப்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பெண்களை என்னென்ன பேச்சு பேசினாங்க, அந்த பெண்களை நோக்கி அங்கே என்னென்ன கேள்விகள் வைக்கப்பட்டது, இந்நேரத்துல வெளில போறாங்களா, ஃபேமிலியோட எப்படி இந்நேரத்துக்கு வெளில போவாங்க, பப்புக்கு போயிட்டு வந்திருப்பாங்களா, அதுன்னு எவ்வளோ கேள்விகள் அந்த இடத்துல வைக்கப்பட்டது இல்லையா?
ஆமா. ம், ம். ம், ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இங்கேயும் இந்த பெண் விஷயத்துலையும் வைக்கப்படுது. அட் the same time விமனுக்கு சொல்லணும், அதாவது காலேஜ் கோயிங் ஒரு ஸ்கூல் கோயிங் ஒரு வேலைக்கு போகிறவங்க விமன் அண்ட் கேர்ள்ஸ்க்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் செல்ஃப் கான்ஷியஸாக இருங்க.
ம். ஓகே.
நீங்கள் பேச தான் போறீங்க, எல்லாம் பண்ண போறீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேளை லவ்வே பண்ணுறாங்க, ஒரு வேளை ஆண் நண்பர்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயா இருந்தால் யாராவது பார்த்துட்டு போய் சொல்லிடுவாங்க, வீட்டில் சொல்லிடுவாங்க
ஓ! அந்த ஒரு எண்ணத்துல மறைமுகமான இடத்த தேர்வு செய்யலாம். ஓகே.
வீட்டில் சொல்லிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க.
ம்.
சி அங்கே சில பேர் வந்துட்டு இன்றைக்கி அதே மாதிரி ஒரு கட்டத்தை தாண்டி போனீங்கன்னா நிறைய பேர் பிஃபோர் மேரேஜ், ஆனால் காமன் நோட் நான் சொல்கிறேன், நிறைய பேர் மேரேஜ் முன்னாடி அவஸ் அவசரப்படுறது இன்றைக்கி நிறைய கேசஸாகவும் ரெஜிஸ்டர் ஆகுது.
ம். ம், ம், ம்.
என்னை வந்து ஏமாத்திட்டாங்க, அந்த மாதிரி கேசஸும் இன்னைக்கு நிறைய வருது.
நிறைய இருக்கு.
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் கூட வந்து செக்ஷுவலாக இருந்துட்டாங்க, அதனால என்ன குழந்தை இதுவாகும்போது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்த குழந்தைய அபார்ட் பண்ணலன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இது எல்லாமே இவன் தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கிற வரைக்கும் யாருக்கு இங்க கஷ்டம்?
ம், ம். அந்த பாதிப்பு.
பெண்களுக்கு தானே. கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதுக்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் போகணும், அதுக்கப்புறம் கோர்ட்டு படியை மிதிக்கணும், அதுக்கப்புறம் ப்ரூவ் பண்ணணும்.
ம். ஆமா.
இவ்வளவும் இருக்கிறது அந்த பெண்களுக்கு மட்டும்தான்.
ம், ம்.
ஆண்களுக்கு ஃபைனல் பார்ட்டு தான் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது என்ன விஷயம் எதுவாக இருந்தாலும் பெண்கள் கொஞ்சம் செல்ஃப் கான்ஷியஸோட இருக்கணும். அட் the same time தயவு செஞ்சு எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டுறாதீங்க.
ம், ம், ம்.
அவசரப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஓகே, நான் ரீசெண்டாகவே நம்ம ஒரு கல்வி குழுமத்தோட ஒரு கேஸுமே நம்ம பார்த்துருப்போம். பார்க்கும்போதே அந்த இடத்துல ஏன் இவ்வளவு அவசரம்
ம். இன்னும் கொஞ்சம் தெளிவா யோசிச்சு செ செயல்படுத்தியிருக்கலாம்.
செயல்பட்டிருக்கலாம். அதே அந்த பெண் அகெயின் ஷீஸ் அன் அடல்ட் அந்த இடத்துல இருக்கும் போது அந்த பெண் அங்கே என்ன பண்ணிருக்கலாம், இல்லையா நான் ஒரு அடல்ட்டுங்க, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க விடாம எங்கள் வீட்டில் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த பொண்ணு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்.
ம். கண்டிப்பா.
இல்லைனா காலேஜ் முடிச்சுட்டு நம்ம நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிருக்கலாம். அந்த ஆணுக்கும் இருக்கு, பட் பெண் எந்த அளவுக்கு வந்து கான்ஷியஸாக இருக்கணுன்றதுக்காக இதை நான் எக்ஸாம்பிளாக கோட் பண்றேன்.
ம், ம், ம். புரியுது, புரியுது.
ஓகே, அதே மாதிரி தயவு செஞ்சு அந்த விக்டிம் பிளேமிங் ஷேமிங்காக பண்ணாதீங்க.
ம்.
ஓகே, ஏன்னா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அனானிசிட்டி விஷயத்துலையும் நம்ம பார்க்க போனோம்னா அகெயின் அந்த ஆண் நண்பர், அது வந்து ஆண் நண்பராக லவ் பண்ணுறவங்களா என்னவா இருந்தாலும் அந்த அவங்க வீட்டுக்கும் தெரியுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்துட்டு வந்தது இல்லையா?
ம், ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா இப்போ சில பேர் வீட்டில் கூட சொல்லியிருக்கலாம், படிங்க, படிச்சு முடிச்சப்பறம் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லியிருக்கலாம். ஓகே, சில பேர் வீட்டுக்கு தெரியாம வந்துட்டு லவ்வும் பண்ணல.
ம், ம்.
ஏன்னா அங்கே அங்கே மிரட்டினது என்னவா சொல்லப்படுது ஞானசேகரன் அப்படின்னா வந்துட்டு ஒன்று உன்னை வந்து காலேஜ் விட்டு டிபார் பண்ணிடுவேன், டிசி வாங்க வச்சிருவோம், பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவேன், இது என்ன வேணா ரீசனாக இருக்கலாம்.
ம்.
ஓகே, ஏன்னா at the end of the day பெண்கள் பயப்படுறது சொசைட்டியை நோக்கி தான். இன்ன வரைக்கும் ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணை வெளியில வந்து நான் இந்த லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கேங்கன்னு சொன்னா என்ன நடக்குது?
கண்டிப்பா.
யாராவது வந்து அந்த இடத்துல வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இருக்காங்களா?
ம்.
ஓகே,
இல்ல மேடம். இதே கேள்வி தான் அவர்களும். நம்ம வந்து குற்றம் சாட்டுறவங்கள நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனா இன்னொரு கேள்வியும் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரும் தான் ஒண்ணா சேர்ந்து பேசுனீங்க. முழுமையா பாதிக்கப்பட்டிருக்க நீ தான். உன்ன அந்த ஆண் நண்பர் இப்ப திருமணம் செய்து கொள்வாரான்ற மாரியான கேள்விகளையும் எழுப்புறாங்க. அதுக்கு நம்ம என்ன மேடம் சொல்றது?
சி இங்க ஸ்டில் இது ஒரு இதுதான், ஆண் நண்பரா இல்லை காதலனா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
ஓகே, ஏன்னா ஃப்ரெண்ட் அண்ட் பாய் பாய் ஃப்ரெண்டுக்கு நிறைய வித்தியாசங்கள் இங்கே இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு கேள்விகள் இங்கே இருக்கு. இதே கேள்வி எல்லாமே எனக்கு என்னமோ இந்த கேஸை பார்க்கும் போதெல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி சிமிலாரிட்டி மாதிரி தான் இருக்கு எனக்கு.
ஓகே.
அங்கே என்னன்னா அது கேம்பஸ்க்குள்ள, இது அதே காலேஜ் ஸ்டூடெண்ட் வெளியே.
இது வெளிய.
ஓகே, இதில் வந்துட்டு ஒருத்தர் இதில் மூணு பேர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது.
ம், ம்.
Because of ஏன் காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற விஷயத்தினால நான் பார்க்குறேன். ஓகே, அப்படி இருக்கும் போது இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் அங்கேருந்து அடித்து மிரட்டி துரத்திட்டாங்கன்றது ஒன்று.
ம்.
ஓகே, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆண் நண்பர் மயக்கம் தெளிஞ்சு முதல்ல கால் பண்ணது ஹண்ட்ரடுக்கு தான்.
ஆமா.
அது கண்டிப்பாக நம்ம ஒரு வகையில் பாராட்டணும் இல்லையா?
கண்டிப்பா அத மறை ஓடல.
அங்கேருந்து அந்த பொண்ணை விட்டுட்டு போகலையே, விட்டுட்டு போகல ஒன்று.
ம், ம்.
ரெண்டாவது, எப்படி வேணா போட்டோம், நம்ம நம்மளை காப்பாற்றி போவோம். ஜஸ்ட் ஃபார் டைம் பாஸ் அப்படி பழகுற பையனாக இருந்தால் அதை பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடலாம்ப்பா, because நம் என்ன நான் சேஃப்கார்ட் பண்ணிக்க போறேன், நான் தப்பிச்சு போக போறேன், எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னன்னு போலியே.
ம். ம், ம்.
இங்கேருந்து ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரடு கால் பண்ணி, அதாவது பீளமேடு போலீஸ் ஸ்டேஷன் அங்கிருந்து தான் வந்திருக்காங்க, வந்து ரெக்கவரி பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம். கால்
அந்த பையனை அங்கே வந்து ரெக்கவரி பண்ணி ஜிஹெச் கூட்டு போகும்போது அந்த பையன் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களே. அந்த இடத்துல ஒரு அஞ்சு செக்ஷன்ஸு கீழே எஃப்ஐஆருமே இங்கே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு.
ஓகே, ஓகே. ஆ. ம், ம்.
அதுக்கப்புறம் அந்த பெண்ணை இரண்டு மணி இரண்டு இரண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் தேடுதல் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பெண் ஹாஸ்பிட்டலில் சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் செக்ஷன் செவன்ட்டி கேங் ரேப்பை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க இதில்.
ம், ம், ம்.
ஓகே, ஸோ அந்த ஒரு வகையில் கண்டிப்பாக இங்கே அந்த ஆண் நண்பரை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும் இந்த இடத்துல. ஏன்னா அண்ணன் செட்டில் சொல்லும் போது இவ்வளோ விஷயம் தெரிஞ்சும் அந்த பேரண்ட்ஸ் கூட நிற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸ் கூட நிற்க, ஏன்னா அந்த பெண்ணுக்கு எந்த வித ஒரு மாரல் சப்போர்ட்டும் இல்லை.
மேடம்.
இன்னைக்கு நிறைய பெண்கள் வெளியில வர்றதுக்கு காரணம் அதுதான்.
ம், ம், ம்.
நிறைய விஷயம் நடக்குதுங்க, ஆனால் என் வீட்டில் தெரிஞ்சும் ஐயோ அவ்வளோதான், எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. சப்போர்ட் எல்லாம் நான் தனியாக என்ன பண்ணுவேன்? Moral support, financial something secondary, moral support வேணும்.
ம், ம். ச okay. ஆ.
இங்கே அந்த பையன் அந்த விஷயத்தை இனிஷியேட்டிவ் எடுத்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் வெளியிலேயே வந்திருக்கு.
கண்டிப்பா. இவ்வளோ தூரம். மேடம், நமக்கு ஒ ஒரு சின்ன விஷயமா ந ஒரு கசப்பான அனுபவம் நடந்தாலே, அத தினந்தோறும் நம்ம யோசிப்போம். ஆனா இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு சிறிய வயது, அ படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்த லைஃப் லாங் எப்படி மேடம் இந்த ஒரு க இது இத எப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது.
இது ஒரு இது ஒரு பெரிய ஸ்கார் தான்.
விவரிக்கவே முடியாது. ஆ.
ஏன்னா இந்த பெண்ணுக்கு இருபது வயது, அந்த அந்த ஆண் நண்பருக்கு இருபத்தஞ்சு வயது இந்த இடத்துல.
ம்.
இது கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்கார் தான். என்னன்னா மூன்று பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை. ஏன்னா அந்த பெண் பெண் வந்து மயக்க நிலையில நைட்டு பத்தரை பதினொன்றுக்கு இந்த இன்சிடென்ட் நடந்ததா சொல்லப்படுது.
ஆ.
மூணு மணிக்கு தான் அந்த ஆண் நண்பரே சொல்லி அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண் ம்.
அப்படி இருக்கும் போது அந்த ஒரு அந்த ஒரு மயக்க நிலை, உடம்பு வேதனை, வலி, அதை தாண்டி மனவேதனை கண்டிப்பாக எங்கள் கவுன்சிலிங் அப்படிங்கிறது கொடுக்க, என்னதான் கவுன்சிலிங் கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் இந்த பெண் வந்துட்டு உள்ள அனுபவிக்கிற வலி வேதனை அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். லைஃப் அப்படிங்கிறது இப்போ பெரிய கொஷின் மார்க் தானே. ஓகே, சி என்ன யோ யோசிங்களா, இந்த பெண்ணுக்கே நாளைக்கு வந்து நடந்ததெல்லாம் புரிஞ்சு கல்யாணமும் நடக்குது எல்லாமே அப்படின்னாலும் அந்த பெண் இண்டிவிஜுவலாக அந்த ஃபேஸ் பண்ணது, அந்த டைமில் அந்த பெண் அனுபவிச்ச வலி கதறல்கள் அதெல்லாம் அந்த பெண் கண் முன்னாடி கண்டிப்பாக வந்து நிற்க தான் செய்யும் அந்த இடத்துல.
ம்.
ஏன்னா இன்னைய நிலமையில பார்த்தீங்கன்னா டு பி ஃப்ராங்க் எத்தனையோ மேட்ரிமோனியல் கேசஸே என்னை வந்து செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறாருன்ற அளவு கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது.
ம்.
அப்படி யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல ஹஸ்பண்ட் தான் தொட்டு தாலி கட்டினவர், அவரே செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறதே ஒரு பொண்ணால் அக்செப்ட் பண்ண முடியலன்னா யாரோ ஒரு அனானமஸ் பர்சன்னால நடக்குது அப்படின்னும் போது அப்போ அந்த மனநிலையை யோசிச்சு பாருங்க.
ம்.
கண்டிப்பாக அது வந்து நம்ம ஒரு வேர்ட்ஸ்னால டிஃபைனே பண்ண முடியாது.
பல ஆழமான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறீங்க. மீண்டும் இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த நேர்காணலை நம்ம நேயர்களுக்கு பதிவு பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி.
நன்றி.